Hi friends, welcome to Hari Ruba kitchen. இன்னைக்கு வீடியோவில் avarakai poriyal தான் பார்க்க போகிறோம். எப்போதுமே ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புத்த புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேனில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கால் டீஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை, பொடியாக நறுக்குன ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் 3 நீல வாக்கில் கீரி சேர்த்துக்கலாம். காரத்துக்காக நம்ம மசாலா எதுவும் யூஸ் பண்ணுற போகிறதில்ல, வெறும் பச்சை மிளகாய் மட்டும்தான். அதனால் பச்சை மிளகாய் 3 சேர்த்துருக்கேன். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கியிருக்கு. இப்போ கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். பொடியாக நறுக்குன avarakai சேர்த்துக்கலாம். 1/4 கிலோ அளவுக்கு நான் avarakai எடுத்து வச்சுருக்கேன். நல்லா கழுவிட்டு சேர்த்துக்கலாம். avarakai 2 minutes இந்த மாதிரி எண்ணெயிலே கலந்து விட்டுக்கலாம். எண்ணெயிலே வேகும்போது நல்லா வெந்துடும். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு செய்யுங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். காய் லோ ஃப்ளேம்லேயே 5 மினிட்ஸ் வேகட்டும். காய் வேகிற டைம்லேயே நம்ம பொரியலுக்கு டேஸ்ட் தரக்கூடிய ஒரு கைப்பிடி அளவு வேர்க்கடலை, ஒரு ஸ்பூன் அரிசியை வறுத்துட்டு சேர்த்துக்கலாம். ரெண்டத்தையும் நல்லா பொன்னிறமாக வறுத்துட்டு சேர்த்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம், கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சாதான் இந்த பொரியலுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அளவுக்கு கொரகொரப்பாக இருந்தால் போதும். இப்போ நம்ம காய் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பார்த்துடலாம். காய் நல்லா சூப்பராகவே வெந்திருக்கு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க வேர்க்கடலை அரிசி பொடியையும் சேர்த்துக்கலாம். ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் மிக்ஸ் பண்ணி விட்டாலே போதும். ரொம்ப ரொம்ப நேரம் வேக வேண்டாம், ஏன்னா காய் நல்லாவே வெந்துருச்சு. நம்ம அரைச்ச விழுதை சேர்த்த அப்புறமா ரொம்ப நேரம் வச்சிருக்க வேண்டாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சிம்பிளான ஈஸியான டேஸ்டியான ரெசிபி தான். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you வாட்சிங்.